என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு, அம்மா என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. லீபானின் நீர்ச்சுனையே தாவீதின் கோபுரமே, சாரோனின் மலரழகே சீயோனின் அருள்மகனே. லீபானின் நீர்ச்சுனையே தாவீதின் கோபுரமே, சாரோனின் மலரழகே சீயோனின் அருள்மகனே. என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு, அம்மா என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. இயேசுவின் தாசனாய் என்னை வாழ வைத்ததே, இயேசுவின் தாசனாய் என்னை வாழ வைத்ததே. அன்பே அருளே அமுதே அழகே நீ வாழ்க, நீ வாழ்க. என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு, அம்மா என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. Happy Christmas.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் குழந்தைகள் மாதாவின் பாடலை பாடி பரிசுகளை வெல்ல இந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Nine double four three five six nine three double five. முதல் பரிசு ஆறாயிரம், இரண்டாம் பரிசு நான்காயிரம், மூன்றாம் பரிசு மூன்றாயிரம். பல பரிசுகளும் உண்டு. தினமும் இரண்டு நிமிட ஆராதனையில் ஆண்டவரை அனுபவிக்க, அற்புதங்களை காண இந்த நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருட்தந்தை ஏ கிறிஸ்துராஜ், M S F S.